நான் தள்ளி போனால் சொல்லுங்க, தள்ளி போகிறேன்னா.
நான் சொல்லிடுறேன். ஒரு போட்டோ இப்படி ஒதுங்கிக்குவேன்.
ஆ, தப்பு இல்லை, தப்பு இல்லை, தப்பு இல்லை. நீங்கள் தம்பி கூட ஃபோட்டோ எடுத்து நம்பர் தர எனக்கு சேர்த்து அனுப்புங்க.
ஆ சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இப்போ இல்லை, தலைவர் வந்ததுக்கப்புறம்.
பாரத் மாதா கி.
ஜெய்.
மேடையில் அமர்ந்திருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சியினுடைய அத்தனை மூத்த தலைவர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும், தமிழக அரசு எத்தனைதான் தடைகளை போட்டாலும் வருகின்ற வழியெல்லாம் அடைத்து வைத்திருந்தாலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த தடைகள் எல்லாம் ஒன்றுமே இல்லை, நாங்கள் நினைத்ததை நடத்தி காட்டுவோம் என்று இங்கு கூடியிருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை சொல்லி, இன்று என் மண் என் மக்கள் யாத்திரையினுடைய 200வது தொகுதிக்கு வந்து சேர்ந்திருக்கிறோம். பாரத் மாதா கி. நம்முடைய தேசிய தலைவர் திரு JP நட்டா அவர்கள் வருகை புரிந்திருக்கிறார். அவரை அத்தனை பேரும் நாம் கரகோஷத்துடன் வரவேற்பு கொடுக்க வேண்டும். தமிழகத்திலே பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு புதிய எழுச்சி உருவாகிக் கொண்டிருப்பதை இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய கூட்டம் நமக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. 200வது சட்டமன்ற தொகுதியிலே இந்த யாத்திரை இப்போது வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கிறது. இதை சிறப்பிக்கின்ற விதமாக நம்முடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய திரு JP நட்டாஜி அவர்கள் இங்கு வருகை புரிந்து இந்த கூட்டத்திலே நமக்கு சிறப்புரை ஆற்ற இருக்கிறார். தமிழகம் முழுவதும் இளைஞர்கள், விவசாயிகள், பெண்கள் என்று ஒவ்வொரு தரப்பும் இதுவரை பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த கட்சியிலே தொண்டர்களோ நிர்வாகிகளோ இல்லை என்கின்ற இடத்தில் கூட ஆயிரக்கணக்கிலே மக்கள் கூடி இந்த யாத்திரையில் கலந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். தமிழகத்தில் ஒரு புதிய அரசியல் எழுச்சியை பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய திட்டங்களும் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தின் மீது காட்டுகின்ற அக்கறையை புரிந்து கொண்ட மக்களும் இந்த யாத்திரையில் கலந்து கொண்டு தங்களுடைய அன்பை ஆதரவை கொடுத்திருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றியை தெரிவித்து வெற்றிகரமாக இந்த யாத்திரை இப்போது சென்னை வந்து சேர்ந்திருக்கிறது. இந்த 200வது சட்டமன்ற தொகுதியில் நடக்கின்ற யாத்திரைக்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
என் மண் என் மக்கள். தமிழகத்திலே ஒரு மாற்றத்தை உருவாக்கிய வெற்றி பயண நாயகன் இங்கே அண்ணாமலை அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய 200வது இந்த தொகுதி துறைமுகம் தொகுதியை நிறைவு செய்து அவர்களை ஆசீர்வதிக்க நமது அகில பாரத தலைவர், உலகத்தில் மிகப்பெரிய இயக்கமான பாரதிய ஜனதா கட்சியின் ஒப்பற்ற தலைவர் ஐயா நட்டாஜி அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போன்று மாண்புமிகு மத்திய அமைச்சர் டாக்டர் எல் முருகன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். நமது நாடாளுமன்ற தேர்தல் இணை பொறுப்பாளரும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி இணை பொறுப்பாளருமான ஐயா சுதாகர் ரெட்டி அவர்கள் வந்திருக்கிறார்கள். அதே போன்று நமது தேர்தல் பொறுப்பாளர் மரியாதைக்குரிய அரவிந்த் மேனன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். நமது கூட்டணி கட்சியினுடைய தலைவர்கள் மரியாதைக்குரிய தேவநாதன் யாதவ் அவர்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் ரவி பச்சமுத்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். அண்ணன் ஏசி சண்முகம் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் குழு தலைவர் அண்ணன் நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினரும் அகில பாரத மகளிர் அணி தலைவியான சகோதரி வானதி சீனிவாசன் அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள். அதே போன்று சட்டமன்ற உறுப்பினர் சகோதரி சரஸ்வதி அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அதே போன்று முன்னாள் மத்திய அமைச்சரும் முன்னாள் தலைவருமான அன்பு அண்ணன் பொன்னார் அவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். அனைவரையும் வருக வருக என்று வரவேற்று இந்த நேரத்திலே தமிழகம் மாற்றம் பெறுவது உறுதி. எங்கள் தலைவர் ஏற்கனவே சொன்னதைப் போல தமிழகத்தில் இருந்து 25 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவில் இருந்து நாடாளுமன்ற அவையை அலங்கரிப்பார்கள் என்று உறுதியேற்றார். அதற்கேற்றாற் போல் நாம் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து வருகிறோம், வளர்ச்சி அடைந்து வருகிறோம். பாஜகவும் தமிழகத்திலே வளர்கிறது, இந்தியாவும் உலகத்திலே வளர்கிறது என்று சொல்லி இந்த கூட்டத்திலே மரியாதைக்குரிய ஐயா சுதாகர் ரெட்டி அவர்கள் இப்பொழுது உரையாற்றும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
ஒயரா தெரியாது, இங்கேருந்து எடுத்தா. Okay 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 okay.
Most respected beloved All India President Bharatiya Janata Katchi Sri JP Nadda ji அவர்கள், our dynamic Singamalai Annamalai State President of Bharatiya Janata Katchi Dr. L. Murugan ji, all respected guests on the dais, அனைவருக்கும் வணக்கம். சகோதர சகோதரர்களை, ரொம்ப சந்தோஷம். மீண்டும் மோடி, மீண்டும் மோடி, மீண்டும் மோடி.
Bharatiya Janata Katchi, Bharatiya Janata Katchi, Narendra Modi ji, Narendra Modi ji. I don't want to take much of your time. Please bless our Bharatiya Janata Katchi of Tamil Nadu, where which is fighting up under the leadership of our Annamalai ji, against the corrupt practice of three mukha. One mukha is for settlement, one mukha is the corruption, one mukha is for gundaism. That is so-called Dravidian rule of Tamil Nadu. We have to DMK Tamil Nadu BJP love. That is the slogan. We have to bring Bharatiya Janata Katchi and alliance partners NDA in the Tamil Nadu. We have to support, please support and vote for Namadu Votu Tamarai and elect more number of Lok Sabha MPs from Tamil Nadu of this Siddha Bhumi, this Punya Bhumi, this Karma Bhumi, which has given stalwarts and Bharat Ratnas of this country, great nation. Our beloved Prime Minister is the Devaduta, is the God sent man. Please support. He is definitely is under the leadership of stewardship of Narendra, our JP Nadda ji. We are going to win 400 Lok Sabha seats. Third time hat-trick Prime Minister. Nobody will stop. People's blessing, Tamil Makkal's blessing, and Bharat Mata ka blessing. Definitely our beloved Prime Minister is having for good governance, and Congress jail care of, and DMK people, one minister is in jail, one minister is in bail, one MLA is out of the power. That is the Dravidian rule of this Tamil Nadu. They have cheated the public of Tamil Nadu. That is the reason our fighter Annamalai is N1 N Makkal completed 200 assembly constituencies, is about to complete 234 constituencies. Our beloved Prime Minister is going to address Palladam meeting in a lakhs of public meeting, is going to address north to south, south to north, one nation, one country. Shrestha Bharat, Unnata Bharat, Shrestha Bharat, Unnata Bharat. That is the link of Kashmir to Kanyakumari. Please bless Bharatiya Janata Katchi and our alliance partners in coming elections under the leadership of Narendra Modi ji, under the stewardship of our JP Nadda ji and Amit Shah ji, and our stewardship of Dynamic Annamalai ji, along with Murugan ji, ma'am, our Nainar Nagendran ji, Ponnar ji, Vanathi ji, all H. Raja ji, every MLA, our M.R. Gandhi ji, Saraswati ji, Arvind Menon ji who is in charge for the selection. Everybody will come to the villages, door to door, wada to wada, gully to gully. We will reach, Tamarai will reach. Thank you very much. Nandri, vanakkam, Ramba Santosham.
மாண்புமிகு மத்திய இணையமைச்சர் ஐயா டாக்டர் எல் முருகன் அவர்கள் இப்போது நம்முடைய உரையாற்றுவார்கள்.